ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று கம்மலில் சொல்லியிருந்தீங்க, சாரி, மேக்கப் பண்ணி வீடியோ போடுங்க, எதுக்கு சிம்பிளாக இருக்கிறீங்க, டெய்லியும் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் நான் மேக்கப்லாம் பண்ணி வீடியோ போடுறேன். உங்களுக்காண்டி நான் மேக்கப் பண்ணி ஒரு வீடியோ உங்களுக்காண்டி நான் போடுறேன். ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் உங்களுக்காண்டி நான் கண்டிப்பாக போட்டுடுறேன். அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கம்மலை சொல்லியிருந்தீங்க, நத்தை வந்து உடம்புக்கு நல்லது, இந்த மூலன்ற பிரச்சனை அந்த ஒரு இது இருக்குல்ல அதுக்கு சரியாகும், அதுக்கப்புறம் சூடு குறைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்குமே அது தெரியுமே, ஆனால் சாப்பிட்றது நல்லது தான். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கம்மலில் சொல்லியிருந்தீங்க, இது ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாமே சீக்கிரமாகவே சரியாயிடும், நீங்களுமே கொஞ்சம் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்கள் அப்பா உங்களை விட்டு எங்கேயும் போகல, உங்க கூட தான் இருப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப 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 thanks. உங்களோட நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறீங்க, உங்களுக்கு குழந்தை இல்லாததுக்காண்டி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க. உங்களோட வேண்டுதலாக கூட இருக்கலாம், எனக்கு ஒரு நல்ல விஷயம் நட நடந்திருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் சொல்லிடுறேன். அன்னைக்குன்னு பார்த்து நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. அது வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆகுதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பேச நினச்சி பார்த்தீங்கன்னா, நான் வந்து உங்களுக்கு டெய்லியுமே வீடியோ எடுத்து போடணும்னு நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரி வர மாட்டுது, அதனால தான் என்னால் வீடியோவும் காலையிலே எடுக்கலாம், காலையிலே அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்ப என்னால் முடிய மாட்டுது. காலைல எழுந்திரிச்சி வேலை பார்த்துட்டு இந்த மாதிரி இதில் இருக்கிறது எனக்கு கரெக்ட் டைமில் வீடியோ எடுத்து இது பண்ண முடியல. இதுக்கப்புறம் நான் எனக்குன்னு டைம் தனியாக ஒதுக்கி வச்சு வீடியோக்காண்டி டைம் தனியாக ஒதுக்கி வச்சு இதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ரொம்ப நான் அந்த வீடியோக்காண்டி நான் கஷ்டப்பட்டுருக்கேன். இவ்வளோ ரொம்ப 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 கஷ்டப்பட்டு இப்போ தான் நான் கொஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நான் முன்னேறி தேறி வந்திருக்கேன். இதை நான் அப்படியே விட்டால் அப்படியே போயிடும். இதுக்கப்புறம் இதை நான் விட மாட்டேன். என்னால் முடியலனாலும் எதுனாலும் ஒரு வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருப்பேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஆனால் முன்னையோட வியூ இப்போ கொஞ்சம் கம்மியாக போயிடுச்சு. நான் தமிழ்நாட்டில் இருந்தப்போ கொஞ்சம் வியூ நிறையா போணுச்சு, இங்கே வந்து கம்மியாயிடுச்சு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நான் பண்ண மிஸ்டேக் தான் அது. நான் வந்து ஒரு ரெண்டு வாரம் ஒன்றரை வாரம் வீடியோ போடாமல் இருந்தால் அதனால் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த பொண்ணு வீடியோ போடல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கேன், பா பார்க்காம இருந்தீங்க. இன்ஸ்டாகிராம்லேயுமே ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்ன நீங்கள் வீடியோ போட மாட்டேறீங்க, உங்கள் வீடியோ பார்க்கவே பிடிக்க மாட்டுது, நீங்கள் சீக்கிரம் வீடியோ போட்டால் தான் எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் வீடியோ பார்க்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சாரி சொல்லிக்கிறேன். இதுக்கப்புறம் நான் வீடியோ உங்களுக்கு நேற்று சொன்ன மாதிரி தான் வீடியோ உங்களுக்கு நான் கண்டினியூவாக நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். எதனாவது ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் கண் கண்டிப்பாக நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேனே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அரிசி நான் வயல் வேலை நடக்க ஆரம்பிச்சேன். நாற்று விட்டு வ நடுவாங்கள்ல, அந்த வயல் நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
காலையில சாப்பாடெலாம் பண்ணி முடிச்சுட்டு பார்த்து சாப்பாடெலாம் பண்ணி முடிச்சாச்சு. என் மாமியாருக்கு தான் சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போவாங்க, நான் எடுத்துகிட்டு போக மாட்டேன். இன்றைக்கி நான் தான் எடுத்துகிட்டு போவேன். இன்றைக்கி அவங்க ஆடு ஓட்டிட்டு முன்னாடியே போயிட்டாங்க. அவங்களுக்கு நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும். போகிற டைமில் வயல்லாம் நான் உங்ககிட்ட காட்டுறேன், எவ்வளோ அழகாக நாற்றுலாம் வளர்ந்துருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அங்கே வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ எங்கே நடந்து போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மாமியாருக்கு நான் சோ சாப்பாடு தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். முன்னாடி சொன்ன மாதிரி தான் டிஃபனில் ஒரு சாப்பாடு தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து அங்கே தான் இருக்காங்கல்ல, அவங்க வந்து வீட்டில் சாப்பிட்டாரு, மாமியார் மட்டும் வர மாட்டாங்க. அதுக்காண்டி அவங்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இதெல்லாம் நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் கொஞ்சம் பசுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் காமிச்சேன். ரோட்லேருந்து நடந்து தான் போயிட்டுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ரோட்லேருந்து இறங்கி வயலுக்கு போவோம்ல, அந்த இடத்துல வந்துட்டேன். ஒரு ரெண்டு நாவப்பழம் பசங்க மரத்தில் பறிச்சுட்டு இருந்தாங்க. ஆசையாக இருந்துச்சு பார்த்தோன்னே, சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு மட்டும் தான் கொடுத்தாங்க. நான் கேட்டேன் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாவப்பழம் கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுக்கிட்டே வந்துட்டு பாதி தூரம் வந்துட்டு, இது பாருங்கள், இது வந்து ஒரு குளம். இங்கேருந்து தான் மழை பெய்யலைன்னா தண்ணி எடுத்து கொஞ்சம் டைம் போட்டுருந்தாங்க. இது வந்து பாறை, அந்த இருக்குள்ள நிறையா கல் மாதிரி பாறை, அது எல்லாமே இவங்க பாம்பு போட்டு வெடித்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி பீஸ் பீஸாக போயிட்டு உள்ளார தண்ணி மாதிரி இருந்துச்சு. ஆனால் ரொம்ப ஆழம். மூணு பனை மரத்தை உள்ளே நிற்க வச்சா எவ்வளோ ஆழம் இருக்குமே, அந்த அளவுக்கு ஆழம். இந்த இடத்தெல்லாம் நீங்கள் பார்த்ததே இல்லை, இப்போ தான் உங்ககிட்ட நான் காமிக்கிறோம். இந்த இடத்தெல்லாம் பாருங்கள். இது வந்து முந்தா நேற்று விட்ட நான் முந்தா நேற்று இல்லை, ஒரு ரெண்டு மூணு முந்தா நேற்றா எப்போன்னு கரெக்டாக எனக்கு தெரியல. அப்போ விட்ட வயல் எப்படி நான் இது இருக்கும் பாருங்கள். அதெல்லாம் வந்து நாங்கள் வந்துடுறதுக்கு முன்னாடியே மாமனார் பண்ணி வச்சுருந்தாரு. என் ஹஸ்பண்ட் இங்கே எல்லாமே ஏறு ஓட்டிகிட்டு இருந்தார். அவர் தான் இருக்க எல்லா சைடுமே ஏறு ஓட்டிகிட்டு இருந்தார். அந்த லாஸ்ட்டு ஒரு ஈச்ச மரம் பயிருக்கு, அதுலேருந்து இது வரைக்கும் தான் நம்ம வீட்டு வயல் தான். அவங்க அண்ணாக்கும் இவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் அந்த வயல். மேலே ஈச்ச மரம்லாம் இருக்குது பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா இருந்துச்சு ஈச்ச மரம். அந்த நாற்று இவ்வளோ தான் கம்மியாக தான் விட்டுருக்காங்களா, ஆடு மாடு சாப்பிட்ரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே அங்கேயே உட்காந்துருக்காங்க. இது வந்து நான் இந்த சைடில் இருக்கிறது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எங்கள் வீடு இருக்குல்ல, நான் வந்துட்டேன் வயல்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டேன். அங்கே பாம்பு இருக்கும், அந்த சைடெலாம் போகாத, வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இது வந்து நம்ம வீட்டில் இது பண்ணாங்கல்ல அந்த இது பாருங்கள். இது வந்து வீட்டுக்கு பின்னாடி தோட்டம் இருக்குல்ல, அங்கே பண்ணி வச்சுருக்கிறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து அவ்வளோவும் மழை பெய்யவே இல்லைல்ல, மழை பெஞ்சால் இன்னுமே பெருசாக வளர்ந்துருக்கும். மழை பெய்யாதனால தான் கொஞ்சம் கம்மியாகவே இது வந்திருக்குது. இது வந்து நம்ம தமிழ்நாட்டு நெல். இது வந்து நான் சொல்லியிருந்தாலும் அம்மா எனக்கு ஒரு படியோ ரெண்டு படி நெல் கொடுத்து விட்டாங்கன்னு. அந்த நெல் சும்மா தானே இருக்குது, அதுவும் வெற நெல் இல்லை, அது வயலில் போட்டால் கொஞ்சம் இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹஸ்பண்டுக்கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் என் மாமனார் தான் இது போட்டிருந்தாரு. இது போட்டு எப்படியும் ஒரு வாரம் ஆகுது, மழை பெய்யாமல் ரொம்ப சின்னதாகவே இருந்துச்சு. இப்போ தான் மழை பெஞ்சு கொஞ்சம் தண்ணி தேங்கி நிற்கிது பாருங்கள். முந்தா நேற்றுல நேற்று தான் யூரியா போட்டாங்க. யூரியாவும் இன்னொன்று அது கூட ஒரு மருந்தும் சேர்த்து போட்டாங்க. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நான் அழகாக இருந்துச்சு. இங்கேயோட வயலெல்லாம் அழகாக இருந்துச்சு. நல்லா பசுமையாக எல்லா சைடுமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு எதுக்கு அவங்க அங்கேயே மூணு பேர் அங்கேயே இருக்காங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இன்னுமே கொஞ்சம் ஏர் ஓட்டுற வேலை இருக்குது, பில்லுலாம் அடிக்கிற வேலை இருக்குது. அதுக்காண்டி தான் அவர் வயல்லே இருக்கிறாரு. மாமியார் வந்து எதுக்கு இருக்காங்கன்னா, அவங்க ஆடு மாடு பார்த்துக்கிட்டு ஓடி போயிடலாம். இப்போ வந்து எல்லா சைடுமே இந்த மாதிரி நாற்று விட ஆரம்பிச்சிட்டாங்க. அது சாப்பிட ஆரம்பிச்சா ரொம்ப கஷ்டமாயிடும்ல, அதனால அங்கேயே இருக்காங்க. இப்போ தான் மழை பெஞ்சு வீட்டு குளமும் நனைஞ்சிருக்கு. அங்கே பாருங்கள், அந்தாண்ட சைடில் மாசல் தான் விட்டு மாசல் விட்டு வச்சுருக்காங்க நறுவுக்காண்டி. ஆடு மாடெல்லாம் மேயும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் நின்று மேய்ச்சிக்கிட்டே இருக்காங்க பாருங்கள் எல்லா சைடுமே. இது வந்து நம்ம வீட்டு பின்னாடி இருக்கிற இடம் தான் இது. இந்தாண்ட சைடு வயல் இருக்குல்ல, அங்கே எடுத்து நான் காமிச்சிட்டு இருந்தேன். சின்ன சின்னதாக தான் வளர்ந்துருக்கு. யூரியா போட்டிருக்காங்க. இன்னும் எவ்வளோ பெருசாக இருக்கும்னு நினைக்கல. பெருசாகவும் நல்லாயிருக்கும். ஆனால் இது மூணு மாதத்துலேயே இந்த அரிசி வந்துருமே. மூணு மாதத்துல வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குல்ல நமக்கும். இந்த சைடு வந்து தண்ணி முன்னாடி இல்லவே இல்லை. இந்த சைடு தான் பிளான் பண்ணியிருந்தாங்க போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த சைடு கொஞ்சம் மோடாக இருக்கும், இந்த சைடு பள்ளமாக இருக்கும். இது வந்து அப்படியே விட்டாச்சு. வெண்டைக்காய், புளிச்சக்கீரை, மற்றபடி வெஜிடபிள் அந்த மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விட்டு வச்சுட்டாங்க. இன்னும் வாங்கலை, அதை வாங்கி தான் அதுக்கப்புறம் போடுவாங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா மழை காலம் தானே, அதுக்கப்புறம் போட்டால் அதுவே துளுத்துக்கும், தண்ணிலாம் ஊற்ற தேவையில்ல. அதனால் அப்படியே வச்சுருக்காங்க. இதெல்லாம் மாடு வந்து நல்லா மேய்ஞ்சிட்ருக்கும். நேற்று வந்து முந்தா நேற்றுன்னு நினைக்கிறேன் கரெக்டாக. இது மாடு போயிட்டு யார் வீட்டு வயலே சாப்பிட்ருச்சு. அதனால் வந்து எல்லார் வீட்லையுமே திட்டிட்டு போயிட்டாங்களே, மாடு எல்லாம் பத்திரமா பார்த்துக்குங்க, இல்லைன்னா வேறு ஊருக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாமே திட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்காண்டி என் மாமியார் ஆடு மாடு வச்சுக்கிட்டு அங்கேயே இருக்குது. இந்த சைடு ஓரளவுக்கு கொஞ்சம் வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. <laughs> எனக்கு இது பார்க்குறப்ப நம்ம ஊர் வயலெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாற்று விட்டு அழகாக ல தண்ணி கொஞ்சம் நிறையா இருந்து அழகாக நாற்று விட்டு சூப்பராக பண்ணுவோம். ஒரு அழகாகவே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இங்கே இருக்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து மாங்காய் மரம். இந்த மாங்காய் மரத்தில் இந்த வருஷம் மாங்காவே காய்க்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றுமே காய்க்கவே இல்லை. ரெண்டு மாங்காய் மரம் இருக்குது வீட்டில். இது ஒன்றுமே எனக்கு தெரிஞ்சு நான் அதுலேருந்து ஒரு மாங்காய் கூட இந்த வருஷம் நான் சாப்பிட்டதே இல்லை. அதுக்கப்புறம் வீட்டு பக்கத்தில் இருக்குது பாரு, அந்த மாங்காய் மாதிரியாவது காமிச்சது. இதில் சுத்தமுறை அந்த மாங்காய் மரத்தில் கா காய்க்கவே இல்லை மாங்காய். ஒரு மாங்காய் கூட காய்க்கவே இல்லை. அதெல்லாம் அப்படியே விட்டாச்சு. அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க மாங்காய் மரம் இது. இதுலேருந்து மாங்காய் கொஞ்சம் நிறையா காமிச்சுது. இந்த மாங்காய் காய் இதில் மாங்காய் காய்க்குதுல்ல, இந்த மாங்காய் வந்து இனிக்கும், கொஞ்சம் காயிலே இனிக்கும், நல்லாயிருக்கும் இது. ஆனால் நாங்கள் போனப்போ மா காயுமே நிறையா இருந்துச்சு. பழம் வந்து கொஞ்சம் பழுத்து பழுத்து அணில்லாம் கடிச்சு அந்த மாதிரிலாம் கீழே விழுந்துடுச்சு. நாங்கள் வந்து பார்க்குறோம் ஒரு மாங்காய் கூட இல்லை. கேட்டதுக்கு என் மாமியார் மாங்காய்லாம் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அக்கா இவங்களோட அக்கா வீட்டில் வந்து மாங்காய் மரம் இல்லை, அதனால் அங்கே கொடுத்து விட்டுட்டோம், அப்புறம் பாதி வந்து ஊறுகாய் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
நீங்கள் எல்லாமே பார்த்துட்டுப்பீங்க எவ்வளோ அழகாக நாற்று வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. அது இன்னுமே கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்தா அழகாக இருக்கும். அடுத்த மாதம் மாமா இன்னும் ஒரு பத்து நாள் இருக்குது. இந்த மாதம் முடிய பத்து நாளும் ஒன்பது நாளும் இருக்குது. மாதம் முடிஞ்ச உடனே அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி ந நாற்று நட நடுவுன்னு சொல்லுவாங்கள்ல, அது நட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வேலை ரொம்ப டைட்டாக இருக்கும். எல்லாமே போயிடுவாங்க. வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு எல்லாமே இது பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் அந்த ஒரு மாதத்துக்கு. ஏன்னா அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக அந்த வேலை ரொம்ப டைட்டாக இருக்கும். அந்த அதனாலேயே ஆடு மாடெல்லாம் சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே இருக்காங்க. முன்னாடி சொன்ன மாதிரி வீட்டுக்கு பின்னாடி போட்டுக்கிறது நான் சொல்லிட்டேன், அம்மா வீட்டிலேருந்து கொடுத்து விட்டேன் நெல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே ரொம்ப மழை முன்னாடியே பெஞ்சு தான் இந்த அந்த ஒர்க்கு முடிஞ்சு இந்நேரம் முடிஞ்சு ஒரு அஞ்சு நாள் நாலு நாள் லாஸ்ட்டாக இருக்கும். ஆனால் மழை பெய்யாமல் தான் இவ்வளோ கஷ்டமாகிட்டு இப்போ தான் அந்த வேலையை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. நிறைய பேர் இப்போ தான் நெல்லே வயலில் போட்டிருக்காங்களே நாற்று விட்றதுக்கு. ஏன்னா அவ்வளோ டைம் மழை பெய்யவே இல்லை. இந்த வருஷம் மழை கம்மி தான் ஒடிசாவில். இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு நாளாக தான் இப்போ நாலஞ்சு நாள் கூட இல்லை, ஒரு மூணு நாளாக தான் மழை இப்போ கொஞ்சம் அதிகமாக பெய்யுது. முன்னாடிலாம் மழை வந்து லைட்டாக தூரும், அவ்வளோதான், ரொம்ப வெயில் அடிக்கும், லைட்டாக தூரும் வெயில் அடிக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் மழை அதிகமாக வருது. இப்போயுமே கொஞ்சம் வானம் இருட்டிட்டு தான் வருது, மழை வந்தாலும் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.